வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் மதுரைக்காரன் விஜய். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால், கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்க மாத்தூர் தொட்டிப்பாலத்துக்கு தான் வந்திருக்கோம். இது எவ்வளோ தூரத்தில் இருக்குது கன்னியாகுமரியிலேருந்துன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 60 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. என்ட்ரி ஃபீஸ் வந்து 10 ரூபா வாங்குறாங்க. தொட்டில் வடிவில் கட்டப்பட்டு இருப்பதால் தொட்டில் பாலம் எனவும், இரு மலைகளுக்கு நடுவே தொட்டில் போன்ற அமைப்பில் இருப்பதால் தொட்டிப்பாலம் எனவும் அழைக்கப்படுகிறது. வறட்சியை தீர்ப்பதற்காக 1963ஆம் ஆண்டு தமிழ்நாடு முதல்வராக இருந்த காமராஜரால் தொடங்கப்பட்ட இப்பாலம் 1969இல் முழுமையாக கட்டப்பட்டு நிறைவு பெற்றது. இதற்கான நீர் பேச்சிப்பாறை மற்றும் சிற்றாறு அணைகளிலிருந்து கோதையாறு கால்வாய் வழியாக கொண்டு வரப்படுகிறது. இந்த பாலத்தின் கீழ் பரளியாறு என்ற சிற்றாறு பாய்கிறது. தண்ணீரை கொண்டு செல்வதற்காக மலைப்பாங்கான காடுகளை இருந்த மாத்தூர் பகுதியில் உள்ள கனியான்பாறை என்ற மலையையும் கூட்டுவாயுப்பாறை என்ற மலையையும் இணைக்கும் வகையில் கட்டப்பட்டுள்ளது. இரண்டு மலைகளை இணைக்கும் இந்த பாலம் நீளவாக்கில் 1204 அடியாகவும் தரைமட்டத்திலிருந்து 104 அடி உயரத்திலும் கட்டப்பட்டுள்ளது. இந்த பாலத்தை தாங்கி நிற்கும் ஒவ்வொரு தூணின் சுற்றளவும் 32 அடியாகும். இவ்வாறு மொத்தம் 28 தூண்கள் உள்ளன. தண்ணீர் செல்லும் பகுதியில் 7 அடி அகலமும் 7 அடி உயரம் கொண்ட தொட்டிகளை தொகுக்கப்பட்டுள்ளன. அணையிலிருந்து வரும் நீர் முதலில் மாத்தூர் பாலத்திற்கும் அதன் பின் செங்கோடி மற்றும் வடக்கு நாட்டு பாலங்கள் வழியாக தேங்காய்பட்டினம் கிராமத்திற்கும் செல்கின்றது. மாத்தூர் தொட்டி பாலம் வழியாக கொண்டு செல்லப்படும் நீர் கன்னியாகுமரி மாவட்டத்தின் கல்குளம், விளங்காடு ஆகிய இரு வட்டங்களில் உள்ள ஊர்களின் நீர்ப்பாசனத்திற்கு பயன்படுகிறது. அவ்வளோதான் இதோட வரலாறு. எல்லாரும் போய் பார்க்குறதுக்கு ஏற்ற ஒரு இடம் இது. வந்து மேலே நம்ம நடக்கிறோம், இங்கே இந்த அழகை ரசிக்கிறோம். கீழே நீங்கள் படிக்கட்டு இருக்கும் ஸ்டெப்ஸு, அதில் நீங்கள் கீழே போனீங்கன்னா அங்கே குளிக்கிறதுக்கு இடம் அருமையாக இருக்குது. இந்த இடத்துல இந்த மேலே பாலத்தில் ஒரு தண்ணியில் குளிக்கிறது அவ்வளோ ஒரு சேஃப்டி கிடையாது. ஏன்னா அது ஒரு 7 அடி உயரம் இருக்கிற ஒரு பள்ளம். அதே மாதிரி அங்கிட்டு தவறி விழுந்துட்டால் ரொம்ப பிரச்சனை. அதனால் குளிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த ஸ்டெப்ஸ் வழியாக இறங்கி கீழே போனீங்கன்னா அழகாக ஒரு சிற்றாறு ஓடுது, அதில் அழகாக குளிச்சுக்கரலாம். ஒரு பிரமிப்பான ஒரு பாலம்னு சொன்னால் அது தொட்டி பாலத்தை சொல்லலாம். இவ்வளோ ஒரு அழகான கலைநயத்தோடு கட்டியிருக்காங்க அந்த காலத்திலேயே. அவ்வளோ ஒரு அழகுன்னு தான் சொல்லணும் இதை. ஏன்னா இதோட மொத்த காஸ்ட்டே, அதாவது எவ்வளோ செலவாயிருக்குன்னா ஒரு 12.90 லட்சம், அதாவது 13 லட்சத்துக்கும் 10,000 ரூபா குறைவாலே இந்த பாலத்தை கட்டி முடிச்சிட்டாங்க. ஐயா காமராஜ் அவர்களுக்கு நன்றி. அவ்வளோ ஒரு அழகான ஒரு ஆர்கிடெக்ட் பண்ணியிருக்கீங்க. நீர்ப்பாசனத்துக்கு அந்த காலத்தில் எவ்வளோ அருமையாக வேலை பார்த்துருக்காங்கன்னு பாருங்கள். இதோடு இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.